ஓம் ஸ்ரீ வராகி தாயே போற்றி. என் அன்பு குழந்தையே, உன் வாழ்க்கையில இனிமே கனியைப் போல இனிமையான நல்ல நிகழ்வுகள் நடக்கப் போகுதுன்றதை உனக்கு உணர்த்தும் விதமாக தான் இந்த வராகி அம்மா உனக்காக கனி எடுத்துட்டு வந்தேன். பொதுவாகவே பெரியவங்களை பார்க்க போகும்போது தான் கனியை கொண்டு போய் அவர்கள் கையில் கொடுத்து ஆசியை பெறுவார்கள். ஆனால் இந்த உன்னுடைய வராகி அம்மா உனக்காக கனியை கொண்டு வந்திருக்கேன்னா உன் வாழ்க்கையில நல்ல விஷயம் நடக்க போகுது, அதுக்காக உன்னை ஆசீர்வதிக்க வந்தேன்ற உண்மையை புரிஞ்சுக்கோ. எனக்காக எப்போதம்மா நல்லது செய்வீங்க? நான் வாழ்க்கையில இவ்வளவு கஷ்டப்படுறத பார்த்தும் உங்களுக்கு கொஞ்சம் கூட மனசு இறங்கலையா? உங்களுக்கு இரக்கமே இல்லையான்னு நீ என்னிடம் கேட்ட வார்த்தைகளை எல்லாம் இப்போது உனக்கே பதிலாக உன் வாழ்க்கையை அழகாக்கும் விதமாக அமைச்சு தரப்போறேன். உன் வருத்தத்தையும் வேதனையையும் போக்கி உன் சோதனைகளை முடிவுக்கு கொண்டு வந்து உனக்கான நல்லது அனைத்தையும் நான் செஞ்சு தரப்போறேன். என்னுடைய பிள்ளையாகிய உனக்கு இப்போது நீ வாழும் வாழ்க்கை இவ்வளவு கஷ்டமானதாக இருப்பதை நான் விரும்பவில்லை. அதனால தான் இந்த கடினமான வாழ்க்கையை, கஷ்டமான வாழ்க்கையை அழகான வாழ்க்கையா மாற்றி அமைப்பதற்காக இனிமையான கனி கொண்டு உன்னை பார்க்க வந்திருக்கேன் என் செல்லமே. நீ என்னதான் அமைதியா இருந்தாலும் உன் மனசு எப்பவுமே என்கிட்ட பேசிக்கிட்டே தான் இருக்கு. நீ மௌனமாக இருந்தாலும் உன் மனசுல நீ நினைக்கிற எண்ணங்களும் உன்னுடைய பிரார்த்தனைகளும் என் செவிகள்ல கேட்டுக்கிட்டே தான் இருக்கு. அப்படி இருக்கும்போது என் செல்லப்பிள்ளையாகிய உன்னை எப்படி நான் கைவிடுவேன்? நிச்சயமா நீ ஆசைப்பட்ட அனைத்தையும் உனக்கு நடத்தி தரேன். நீ ஒருபோதும் நம்பிக்கையை கைவிற்றாத. இப்போது உன் வாழ்க்கை பாதை உனக்கு கஷ்டமாக இருந்தாலும் கூடிய சீக்கிரம் எல்லா வகையிலும் எல்லா விஷயங்களிலும் உனக்கு வெற்றி கிடைக்கும்படி செய்கிறேன். நீ விழுந்தாலும் மறுபடியும் எந்திரிச்சு நில்லு. இந்த வராகி அம்மா உன் கூடவே தான் இருப்பேன்றதை நீ மறந்துட வேண்டாம் என் செல்லமே. இப்போது நீ அனுபவிக்கும் துன்பம் எல்லாமே ஒரு அதிசயத்தின் தொடக்கம்தான். இன்னும் இன்னும் நீ பார்க்காத பல நல்ல விஷயங்கள் உனக்கான ஆசீர்வாதமாக உன் வாழ்க்கையில வரப்போகுது. இத்தனை நாளா பொறுமையா காத்திருந்து கஷ்டத்தை அனுபவிச்ச உனக்காகவே உன் பொறுமைக்கு பரிசு கொடுக்கும் விதமாக நல்லதை செய்ய வந்திருக்கேன். நீ எப்போதும் நம்பிக்கையோட இருக்கணுமே செல்லமே. இந்த வராகி அம்மா உனக்கு துணையாக பக்கபலமாக இருக்கும்போது கண்டிப்பா உன்னால ஜெயிக்க முடியும். என் அருளாலும் ஆசீர்வாதத்தாலும் உனக்கான நல்லது அனைத்தையும் நான் நடத்தி முடிக்கிறேன். இப்போது நீ அனுபவிக்கும் துன்பத்தையும் துயரத்தையும் முடிவுக்கு கொண்டு வந்து அழகான அற்புதமான வாழ்க்கையை நான் வச்சு தரப்போறேன். இப்போதே உன் துன்பம் துயரம் அனைத்தும் முற்றுப்புள்ளி பெறப்போகுது.
வாழ்க்கையில எப்பவாவது அதிசயம் நடந்து நீ பார்த்திருக்கியா? இல்லை தானே? உன் வாழ்க்கையிலேயே அதிசயம் நடக்கும்படி செய்கிறேன். வலியாலும் வேதனையாலும் அழுது சோர்ந்து போய் இருக்கிற உனக்கு வீழ்ச்சியிலிருந்து மீட்டெடுத்து வாழ்க்கையை கொடுக்க போறேன். யார் உன்னை துன்பப்படுத்தினாலும் கஷ்டப்படுத்தினாலும் உன்னை விட்டுட்டு த விலகி போனாலும் இந்த வராகி அம்மா என் அன்பு பிள்ளையான உன்னை விட்டுட்டு எங்கேயும் போகவே மாட்டேன் என் செல்லமே. ஒரு சாதாரண இரும்பை நல்ல பலமுள்ள கூர்மையான அரிவாளா மாத்தணும்னா அதை நெருப்புல போட்டு வாட்டி அடிச்சு அடிச்சு அதை நல்லா பட்டையா தீட்டி கூர்மையான ஆயுதமா மாத்துவாங்க. அதே போலதான் ஒரு சாதாரண மனிதனாக இருக்கக்கூடிய உன்னை சோதனை வேதனைங்கிற நெருப்பு தீயில போட்டு உன்னை அதுல வாட்டி வதச்சு ஆட்டி படைச்சாலும் கடைசியில அற்புதமான ஆயுதமாக வெற்றி பெறக்கூடிய ஆளாகத்தான் நான் மாத்துவேன். என் அருளால கண்டிப்பா நீ தங்கமாக வைரமாக மாறுவாய் என் செல்லமே. உன்னை வஞ்சித்தவர்கள், உன்னை வேணான்னு சொன்னவங்க, உன்னை ஒதுக்கி வச்சவங்க எல்லாரும் இப்போ அமைதியா உன் வாழ்க்கையை விட்டு விலகி போவாங்க. ஏன்னா உனக்கு நல்லது செய்வதற்காக இந்த வராகியம்மா நான் வந்து விட்டேன் அல்லவா? நீயாகவே உன் வாழ்க்கை அவ்வளோதான், இனிமே நல்லதே நடக்காதுன்ற முடிவுக்கு வந்துட வேணாம். இனிமேதான் உன் வாழ்க்கையில நான் பல அதிசயங்களை நடத்த போறேன். நீ கீழே விழுந்த இடத்திலிருந்து நான் உன்னை எழுப்பி நிப்பாட்டுவேன். நீ அழுத இடத்திலிருந்து நான் உன்னை ஆசீர்வதிச்சு உனக்கு பெருமையை கொண்டு வந்து சேர்ப்பேன். எப்போதும் நீ சாதாரணமாக இருக்க வேண்டாம். என் செல்ல பிள்ளையாக, என் அருளும் ஆசியும் பெற்ற பிள்ளையாக வாழ்க்கையை மிகப்பெரிய அளவுல வாழ தயாராகு. நீ தீயில் உருவான பிள்ளை, நெருப்பாக உன் மனசுல எரிஞ்சுக்கிட்டு இருக்க உன்னுடைய எதிர்பார்ப்புகளையும் ஏற்றங்களையும் ஏக்கங்களையும் நான் நிச்சயமா உனக்கு நிறைவேற்றி கொடுப்பேன் என் செல்லமே. நீ விடுற மூச்சிலையும் உன் சுவாசத்திலும் கூட இந்த வராகி அம்மா கலந்திருக்கேன். அப்படி இருக்கும்போது நீ கஷ்டப்பட விட்டுடுவேனா என்ன? நீ துன்பத்தில் இருந்தாலும் துயரத்தில் இருந்தாலும் இந்த வராகி அம்மா ஓடோடி வந்து உன் தலையில ஆசீர்வதிச்சு உனக்கான நல்லதை செஞ்சு தருவேன். நீ எப்போதும் நம்பிக்கையை விட்டுற வேணாம். நீ அமைதியாக இருந்தாலும் இந்த வராகி அம்மா உன் வாழ்க்கையில பல வேலைகளை செஞ்சுக்கிட்டு தான் இருக்கேன். நீ சொல்ற ஒவ்வொரு வார்த்தையும் நீ விடும் ஒவ்வொரு கண்ணீரும் என் பாதத்தில் தானே விழுகிறது. அந்த கண்ணீரைத்தான் நான் ஆசீர்வாதமா மாத்த போறேன். எத்தனை முறை நீ தோற்று போனாயோ அத்தனை முறை அத்தனை இடத்திலிருந்தே உனக்கான வெற்றிகளை கொடுப்பேன். உன் எதிரிகள் உன்னை தாழ்த்த முயன்றவர்கள் அத்தனை பேரும் இப்போது நீ வெற்றி பெற்று ஜெயிச்சு நிக்கிறத பார்த்து வியந்து மூக்கு மேல விரல வைக்க தான் போறாங்க. அவர்கள் வாயடைத்து போகும் அளவுக்கு உன்னை நான் உயர்த்தி வாழ வைக்க போறேன். எல்லாரும் எப்படி இது நடந்ததுன்னு ஆச்சரியப்படுற அளவுக்கு தான் உன் வாழ்க்கையில இப்போ அழகான அதிசயங்களும் மாற்றங்களும் வரப்போகுது. நீ துன்பத்தில் இருந்தாலும் துயரத்தில் இருந்தாலும் கவலைப்படாம அமைதியாக இரு. ஏன்னா உனக்காக நான் இங்க வேலை செஞ்சுக்கிட்டு இருக்கேன் அல்லவா?
உன் வாழ்க்கையின் வெற்றிக்காகவும் நல்லது நடத்துவதற்காகவும் இந்த வராகி அம்மா நான் இருக்கும்போது நீ எதுக்காகவும் கவலைப்பட வேணாம். என் செல்ல பிள்ளையாகிய உனக்கு எப்போது எதை செஞ்சு கொடுக்கணும்னு எனக்கு நல்லா தெரியும். கண்டிப்பா அனைத்தையும் உன் விருப்பப்படியே இந்த வராகி அம்மா நடத்தி தரேன். இது வரைக்கும் எது நடக்கலைன்னு வருத்தப்பட்டியோ, எது நடக்கணும்னு ஆசைப்பட்டியோ அது அனைத்தையுமே உனக்கு நல்லபடியாக நடத்தி கொடுக்க நான் தயாராயிட்டேன். அப்படி இருக்கும்போது என் செல்ல பிள்ளையான நீ இனிமே எதுக்கும் கவலைப்பட வேணாம். எப்போதும் சுறுசுறுப்பாக கோபத்தை தவிர்த்து பயத்தை ஒடுக்கி தைரியமான ஆளாக துணிவுள்ள பிள்ளையாக இரு. என் வாழ்க்கையில எந்த குறையுமே எனக்கு இல்லைன்னு நிறைவான மனம் கொண்ட பிள்ளையாக நீ இருக்கும்போது உன் மனசுக்கு சந்தோஷமான நிம்மதியான நிறைவான அழகான வாழ்க்கையை நான் அமைச்சு கொடுப்பேன். நீ உண்மையா நேர்மையா இருக்கிறதால தானே எல்லாரும் உன்னை எதிரியாக பார்க்குறாங்க. இதுவே ஆளுக்கு தகுந்தாற் போல அவங்க சொல்றதையெல்லாம் சரி சரின்னு அவங்களுக்கு ஏற்றாற் போல பேசினா நீ தான் எனக்கு மொத சொந்தம்னு உறவுகள் உன்னை ஓடி வந்து மொத ஆளா வச்சுக்குவாங்க. அதுக்காக நீ பொய் பேச தேவையில்லை. எல்லார்கிட்டையும் சாதகமா சமாளிச்சு அனுசரிச்சு போ. ஆனா யாருக்காகவும் நீ எந்த உண்மையையும் விட்டு கொடுக்க வேணாம், தன்மானத்தையும் விட்டு விடுக்க வேண்டாம் என் செல்லமே. ஏன்னா இந்த உலகத்துல ஒரு மனிதன் இன்னொருவரை ரொம்ப குற்றம் சொல்றான், வீண் பழி சுமத்துறானா அவன் தப்பானவனா இருக்கான்னு அர்த்தம். யார் உன்னை குறை சொல்றாங்களோ, யார் உன்கிட்ட அதிகமா தப்பு கண்டுபிடிக்கிறாங்களோ அவங்க தான் நிஜமாவே தப்பு செய்யறவங்களா இருக்கிறதால தன்னை உத்தமர் போல் காட்டிக்கொள்வதற்காக மற்றவங்களை குறை சொல்லிக்கிட்டும் திட்டிக்கிட்டும் இருப்பாங்க. எவரிடம் அளவுக்கு அதிகமாக தவறுகள் உள்ளதோ அவர்கள் மட்டும்தான் மற்றவங்க மீது தேவையற்ற வீண் பழிகளை சுமத்தி மற்றவங்களை கோளாறு சொல்லி பேசிக்கிட்டு தான் நல்லவன் போல உத்தமன் போல காட்டிக்கிட்டு இருப்பாங்க. நீ எப்போதும் இறை பக்தியோட இரு. இறை பக்தினா எனக்காக டெய்லி சாப்பிடாம விரதம் இருக்கணும், பெரிய பெரிய குகைகளும் மலைகளிலும் கோயில்களிலும் ஊரை சுத்தி சுத்தி வந்து என்னை வணங்கணும்னு இல்லை. ஓ மனசுல நீ சுத்தமா உண்மையா நேர்மையா இருந்தாலே அந்த இறைபக்தியே எனக்கு போதும் என் செல்லமே. இப்போது உன் கண்ணீருக்கு காரணமாக இருக்கும் இதே மனிதர்கள் நாளைக்கு நீ சிரிச்சு சந்தோஷமா வாழ்றதுக்கு காரணமாக இருக்கும்படி நான் அதிசயத்தை செய்ய தான் போறேன். நீ எதுக்கும் வருத்தப்படாத. இப்போது நீ எதை தப்புன்னு நினைச்சு பயந்துகிட்டு இருக்கியோ அது சரியாக உனக்கு சாதகமாக மாறும்படி நான் செய்கிறேன். நீ எதிர்பார்க்கிற விஷயங்கள் அனைத்திலும் உனக்கு நல்ல முடிவு கிடைக்கும்படி நான் பார்த்துக்கிறேன். நீ ஒன்றை எதிர்பார்த்து காத்துக்கிட்டு இருக்கன்னு எனக்கு தெரியும். நீ எதிர்பார்க்கறதும் ஆசைப்படுறதும் என் மனசை நெருடிக்கிட்டே தான் இருக்கு. கவலைப்படாத, கூடிய சீக்கிரம் உன் தேவையை நான் பூர்த்தி செய்வேன். இப்போது என் ஆசீர்வாதத்தை பெற்ற உனக்கு இனி எந்த விஷயமும் கஷ்டமாக பாரமாக இருக்காது. இந்த கனியின் மூலமாக கனிவான வார்த்தைகளை பேசிய இந்த வராகி அம்மா உன்னை ஆசீர்வதிச்சு இனிமே உன் மனசுக்கு சுகமான சந்தோஷமான விஷயங்களை மட்டுமே நடத்தி கொடுப்பேன் என் செல்லமே.
இத்தனை நாள் நடக்காம தாமதமாகிய விஷயங்கள் அனைத்தையும் சரி செஞ்சு உனக்கு தரமானதாக அழகானதாக நான் நடத்தி கொடுக்கிறேன். இந்த நாள் எப்படி இருக்க போகுதோ, இன்னைக்கு என்னெல்லாமோ நடக்குமோன்னு பயப்படாம எல்லா நாளும் எனக்கு நல்லதே நடக்கும்னு தீர்க்கமா நம்பு. இந்த வராகி அம்மா உன் நம்பிக்கைக்கு ஏற்றாற் போல நல்ல விஷயங்களை நிச்சயமா நடத்தி கொடுக்கிறேன். உன் வாழ்க்கையில இருக்கக்கூடிய சிக்கல்கள் பிரச்சனைகள் அனைத்தையும் தீர்த்து வச்சு நீ எப்போது மகிழ்ச்சியா மனநிறைவோட நிம்மதியா வாழ போற.